Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி சப்பாத்திக்கு ஏற்ற அருமையான ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆப்பிள் தக்காளியாக இருக்கனால 2 தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. 6 முட்டை இப்போ குக்கரில் போட்டாச்சு வேக வைக்கிறதுக்கு. இந்த பக்கம் சப்பாத்தி மாவு கொஞ்சம் போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சிடலாம். சாஃப்டாக இருக்குது, நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு. அடுத்ததாக வந்து இப்போ ஒரு வடைச்சட்டி எடுத்தாச்சு. அதில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டேன். ஆயில் ஊற்றிட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் சேர்த்துட்டு அது கூடயே வந்து ஒரு காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகா, இப்போ நான் தக்காளி கட் பண்ணியிருக்கிறதையும் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது மூணுமே வந்து கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. எவ்வளோ தூரம் வெங்காயம் நல்லா வதங்குதோ அவ்வளோ தூரம் கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த பக்கம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் பொட்டுக்கடலை ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு 4 முந்திரி, 2 பச்சை மிளகா, 2 துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கசகசா இருந்தால் கசகசா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கசகசா பதுவாக இன்றைக்கி முந்திரி சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நம்ம வெங்காயம் தக்காளி பாருங்கள் இந்த அளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடயே வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி, 1 டீஸ்பூன் பூண்டு அரைச்சது உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் மிளகா பொடி. காரம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் போட்டு தான் அரைக்க போகிறோம். அதனால் இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிறக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா கிரேவியாக வந்துருச்சு. கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து நல்லா கிரேவியாக வந்துருச்சு. இப்போ நல்லா கிரேவியாக வந்துருச்சு. எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இப்போ நான் கொஞ்சம் தண்ணி இப்போ சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த பக்கம் மசாலா வந்து சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு, நல்லா நெய்ஸாக. இப்போ வந்து அந்த கிரேவியோடு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த பொட்டுக்கடலை முந்திரி எல்லாம் சேர்த்துருக்கனால இப்போ வந்து அது கெட்டியாக வரும் இந்த கிரேவி. அதனால் நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா இது கொதிக்க விடும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். அருமையாக இருக்குங்க. இது பூரி புரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம், லேட்டும் ஆகாது. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சாச்சு. ஊற்றிட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 6 முட்டை வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ எடுத்து இதை வந்து நல்லா நான் நடுவில் வந்து கீறி வச்சுருக்கேன். இதை அப்படியே உள்ளே சேர்த்துக்கிறதுக்கு.
முட்டையை வந்து உடச்சி ஊற்றி செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி முழு முட்டையாக தான் இந்த மாதிரி பாருங்கள் ரெண்டாக கீறி இருக்கேன். கீறி போட்டால் தான் நம்ம கிரேவியில் நல்லா மசாலா பிடிக்கும். நல்லா கிரேவி பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா கொதிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கீறி வச்சுருக்க அந்த முட்டையை உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே உள்ளே ஒன்று ஒன்றா சேர்த்துக்க வேண்டியதுதான். இது கூடயே வந்து நம்ம சென்னா போட்டு செய்கிற மாதிரி இருந்தாலும் இந்த கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். அது மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முட்டை நம்ம போடாமல் செய்யணுன்னா சென்னா போட்டு செய்யலாம், கேப்சிகம் போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். இப்போ கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மேலே மல்லி இலை போட்டாச்சு. இப்போ சப்பாத்தி சுட்டுக்க வேண்டியதான். இந்த அளவு நல்லா கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள் கிரேவி. இப்போ அதை அப்படியே நம்ம இறக்கி வச்சுட்டு இப்போ சப்பாத்தியில் நம்ம ஊற்றி சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, அருமையான நம்ம முட்டை கிரேவியும் சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வேலை சந்திக்கலாம். பாய்.